ஹாய், இன்றைக்கி ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி sorakkai poriyal பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காய் போட்டுக்கிறேன். சொரக்காய் போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் வேகிற அளவுக்கு. மறுபடியும் ஒரு கலரு கலரி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகிற டைமில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு 3 மிளகா எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த மல்லாட்டை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். கொரகொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சுரக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியானதும் அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பொடி அதை எடுத்து சுரக்காயில் போட்டு நல்லா கலரிக்கலாம். ஆக்சுவலாக சுரக்காய் வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் வீக்லி ஒன்ஸாவது சுரக்காய் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம தாளிப்பு எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ டேஸ்ட்டுக்காக நம்ம கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா ஒரு லைட்டாக இனிப்பு தன்மையை கொடுக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நல்லா சுகர் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, sorakkai poriyal ரெடி.